வணக்கங்க.
ம்
இவ என் பொண்ணு. ஒரு நாள் காலேஜில் எல்லாரும் பிக்னிக் போயிருந்தாங்க. இவளும் கூட போயிருந்தா. திரும்பி வரும்போது இவ பழைய மாதிரியே இல்ல. என்னென்னவோ பேசுறா, சிரிக்கிறா. ராத்திரி ஆச்சுன்னா முருங்கை மரத்துல ஏறுறா இறங்குறா. சில சமயம் அங்கேயே படுத்துக்கிறா. இவளுக்காக நாங்க நாலஞ்சு முருங்கை மரத்தை வீட்லயே நட்டு வச்சிருக்கோம். நீங்க தான் இவளை எப்படியாவது காப்பாத்தணும்.
அம்மாடி, நீ கொஞ்சம் வெளியேறுமா.
எப்படிங்க குழந்தைய விட்டுட்டு?
Rita.
Yes boss.
ம்
மேடம் ப்ளீஸ் வாங்க.
ஒன்னும் ஆகாது மேடம், உங்க பொண்ணோட நன்மைக்காக தானே சொல்றோம். வாங்க போலாம்.
வாங்க மேடம்.
வாங்க.
பாப்பா, உன் பேர் என்னப்பா?
கலா.
நல்ல பேரு. என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
பிகாமா? நல்ல படிப்பு. காலையில சாப்பிட்டியா?
இல்ல.
ம். டீ சாப்பிட்றியா?
வேண்டாம்.
காஃபி?
நோ.
வேற என்ன சாப்பிட்ற?
பாதாம் கீர் ஐஸ் போட்டது.
பாதாம் கீரா? அது எனக்கே தர்றதில்லம்மா.
அப்புறம் எதுக்குடா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
தாவா?
ஆமாண்டா, பெட்ரூமா ஸ்லைட் போட்டு கடை வேற திறந்து வச்சிருக்க.
பெட்ரூம் பாக்ஸ் லைட்டு கடையா? யாரா அவன் சிரிக்கிறது?
நான் தான் சிரிச்சேன்.
நான் தானா? எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், என்ன நான் தான் சிரிக்கிறேன்னு சொல்றேன்ல?
அட ஒண்ணு இல்லம்மா, இந்த பக்கம் யாரோ சிரிக்கிறாங்க, கொஞ்சம் சும்மா இருவே.
ஏண்டா மழை மாதிரி இருந்த எங்க அம்மாவையும் வெளியே அனுப்பிட்ட, இப்ப நீ நானும் தானே இருக்கோம், வேற யாரும் சிரிச்சிருப்பாங்க?
ஐயோ, நான் சொல்றத கேட்டு.
என்னடா முழிக்கிற? ஏண்டா இவ்வளவு பெரிய கடையை திறந்து வச்சிட்டு இருக்க, கல்லால வேற உட்காந்துக்கிற, பாதாம் கீர் கேட்டா மட்டும் இல்லைங்கிற, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
எது கடை கல்லாவா? ஏம்மா, இது ஜூஸ் கடை இல்லம்மா, பேய்களோட பேச்சு நடத்துற இடம்.
பேச்சுவார்த்தையை நடத்துற பித்தலாட்டம் பண்ற புறம்போக்கு நாய் நீ.
நல்லா திட்டு.
நல்லா திட்டா? யாரா நீ?
ஏண்டா என்ன கட்டியா பிடிக்கிற? பிச்சிடுவேன்.
ஐயோ, இந்த பக்கம் வேற யாரோ. ஏன்டா அப்படி பண்ற? யாரா நீ?
டேய் என்னடா ஆரம்பத்துல இருந்து பொம்பளை புள்ள வாடா போடா பேசிட்டு இருக்க? ஆமா, நான் என்ன ஆம்பளை மாதிரியா இருக்கேன்? எனக்கு நான் மீசையா இருக்கு? கொங்கா பையல.
கொங்கா பயலா?
ஆமா பின்ன.
அம்மா ஐயோ, ஆத்தி என்னம்மா வந்து உன் பொண்ணு முதல்ல கூட்டி போமா.
என்ன அம்மா? என்ன ஐயோ? என்னடா ஆத்தி? ஏய், அவங்கள எதுக்குடா கூப்பிடுற? எனக்கு பத்திரியாது, எனக்கு பத்திரியாது, எனக்கு பத்திரியாது.
அட பாவி, பாவாடை வேற தூக்குறியா நீ? உன்ன
ஐயோ, என்னம்மா அது? வாமா அந்த பக்கம் வாமா.
விடுமா விடுமா, விடு என்ன.
ஏமா என்னம்மா புள்ள கடிச்சு வைக்கிறா?
அவ அப்பப்ப விளையாட்டுக்கு அப்படிதாங்க செய்வா. காலையில எத்தனை மணிக்கு வரணும்?
காலையில வர்றீங்களா? இந்த பக்கம் தலை
டேய் வருவேண்டா. அடுத்த தடவை வரும்போது பாதாம் கீர் மட்டும் வாங்கி வைக்கல கொரவழி கழிச்சிருவேன், ஜாக்கிரதை.
ஏய் வாடி.
வாங்கி வைக்கணுமா? ஆஹா, ஆமா, இப்ப பாவாடைய தூக்குனது யாரு?
பாஸ் பாஸ், ஏன் நடுமுதுகுல தீ பிடிச்ச மாதிரி இப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க?
என்ன எல்லாம் காரணமா தான். ஆமா, ஆத்தாலும் மகளும் வந்தாலும் இல்ல, கூட வேற ஆள் யார் வந்தானா?
யாரும் வரலையே.
வந்தா வராம இப்படி ஆம்பளை குரல்ல சிரிக்கிற சத்தம் கேக்குது, பேசிக்கிட்டு இருக்கும்போது கையை தட்டுது, திடீர்னு பாவாடை தூக்கிட்டு பின்னால் அடிக்குது. அது யாரு, எந்த ஊரு, அது பேர் என்ன நான் தெரிஞ்சாகணும்.
பேர் அண்ணாமலை.
அண்ணாமலையா? அதே குரல், அதே ஆளு. ஐயோ
கட்டிலு கடியில என்னடா பண்ற?
இங்கே வந்துட்டியா? ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என்னை காப்பாத்துக்கப்பா, என்னை காப்பாத்துக்கடா சாமியலா. ஐயோ ஆத்தி அம்மா, ஐயோ
மூடிய மூடாத, வேர்க்கும் இல்ல.
இங்கே எப்ப வந்த?
உனக்கு முன்னாலே வந்துட்டேன். எனக்கு தெரிய வேண்டியது ஒண்ணுதான், நான் பேசுறதெல்லாம் உனக்கு கேட்கறது இல்ல.
ஐயோ, என்ன அது கேட்காமையா அங்க இங்கேயும் லோலோன்னு நாயா அலையுறே? நீ யாருப்பா, எங்க இருக்க?
நான் செத்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
இருபத்தி ரெண்டு வருஷமா? அப்ப பேயா நீ?
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க, நீயே அப்படியே வச்சுக்க. ஆம்பளை பையன் அழக்கூடாது.
ஆமா, இதுல தத்துவம் வேற. உனக்கு என்னையா வேணும்?
எனக்கு ஒரு மகன் இருக்கா, நான் அவன் கூட பேசணும்.
ஓ மாண்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? தாராளமா போய் பேசி என்னையா போட்டு படுத்துற.
நான் பேசுறது உனக்கு மட்டும் தான் கேட்கும், அதனால உன் மூலமா தான் பேச முடியும்.
ஏன் மூலமா பேசணுமா? அவன் செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
சாகலையே உயிரோட தானே இருக்கேன்.
ஓஹோ, உயிரோட இருக்காம செத்து போன நீ பேசுறமா? அதுக்கு நான் தான் கிடைச்சலாயா? யோ, என்னை பத்தி உனக்கு தெரியாதியா? நானே ஒரு டுபாகுரு, அரையும் குறையுமா தொழிலை கத்து வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீ படுத்தாத.
யார்கிட்ட ரீல் விடுற? கதவு தானா திறக்குது, கை வச்சா லைட் எரியுது, இதெல்லாம் எப்படி?
ஓஹோ, அதை பார்த்து தான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் சம்பளத்துக்கு ஆள் போட்டிருக்கியா? ஒருத்தர் கம்பி கட்டி கதவு இருக்கிறான், ஒருத்தர் தினம் காசு வாங்கிட்டு சுச்சிய போடுறான். இதெல்லாம் செட்டு ஒர்க்கு.
அப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்க எதுக்கு?
ஐயோ, அது பில்டப்யா. மப்பு மந்தாரமா ரெண்டு குட்டி சைல என்ன தானே கூட்டம் நிறைய வரும், வியாபாரம் நல்லா ஓடும். இதெல்லாம் தொழில் ரகசியம். ஆனா நீ சொல்ற வேலையை என்னால செய்ய முடியாது.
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 அப்ப என்னாலே போக முடியாது.
ஏன் முடியாது?
நான் என் மகனை சந்திச்சு பேசுறது வரைக்கும் ஒன்ன விட்டு என்னால போக முடியாது, முடியாது, முடியாது.
ஐயோ, நீ எங்க இருக்கன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல. உன் மகனை போய் நான் எங்கடா தேடுவேன்? சரி, அவன் எங்க இருக்கான்னாவது சொல்லி தொலைவேன்.